வணக்கம் வணக்கம்.
ஐயா, 2026 தேர்தல் களம் எப்படி இருக்குங்க?
2026 தேர்தலும் மக்கள் கையில் இருக்குது.
மக்கள் கையில் இருக்கிறதுன்னு தெரியுது. இது 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கு? இதான் கருத்து தெரிஞ்சவங்களுக்கும் கருத்தை தெரிவிக்கிறவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கறேன்னா, 2026 தேர்தல் களம்
அது கூட்டணி எப்படி அமையுதோ அப்படி தான் அமையும்.
இல்லை,
கூட்டணி பக்கபலமாக எங்கே எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் அமையும்.
அப்போ கூட்டணியால் தான் ஒவ்வொரு கட்சியும்.
நம்ம இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக கூட்டணி இல்லாமல் எந்த ஆட்சியும் அமைக்க முடியாது.
அப்போது இப்போ அண்ணன் சீமான் அவர்கள்லாம் சொல்கிறாங்க, கூட்டணி இல்லாமல் நான் தனிச்சு தான் நிற்க போகிறேன்.
அது சீமான் சொல்கிறாருன்னா அவர் சொல்கிறது உண்மைதான். ஓட்டு எண்ணிக்கை காட்டலாம், வாக்கு எண்ணிக்கை காட்டலாம வச்சு அது ஒன்றும் நம்ம இந்த இத்தனை எம்எல்ஏ ஜெயிச்சு இப்படி சட்டசபையில் போகலாங்க முடியாது, அது சாத்தியம் இல்லை. அது
கண்டிப்பாக திரு சீமான் அவர்கள் இருந்தாலும் கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறீங்க, வெற்றி பெற முடியும்னு சொல்கிறீங்க.
நிலமை அப்படி இந்தியா ஃபுல்லாகவே அப்படி அமைஞ்சிருச்சு.
இன்றைய காலகட்டத்தில்
ஆனால் என்ன ஒன்று, அவர் கூட்டணி இல்லாமல் அங்கீகாரம் வாங்கியிருக்காரு, அதுவும் நான் வரவேற்கிறேன். அது கிட்டத்தட்ட கூட்டணி இல்லாமலே எந்த கட்சியுமே கூட்டணி இல்லாமல் வாங்கியிருக்காங்கன்னா அது நல்ல விஷயந்தான். அது
சரி, இப்போ நேரடியாக உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். 2026 தேர்தலை நோக்கிய பயணத்தில் அதிமுக பாஜகவினுடைய கூட்டணியை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
இது அதிமுக கூட பாஜக கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் இது ஏடிஎம்கே விடாமல் பாஜக அழுத்தம் கொடுத்துட்ருக்கு.
இந்த அழுத்தம்னா எந்த மாதிரி அழுத்தங்க?
எப்படி அழுத்தம்னா, இப்போ மகாராஷ்டிரா தேர்தல் கூட கூட்டணி வைக்கிற மாதிரி கூட்டி சீட்டு அதிகமாக ஜெயிச்சிட்டாங்க. இப்போ அவருக்கு முதலமைச்சர் தரேன், நம்ம சிண்டியாவுக்கு தரங்கிற மாதிரி இப்போ பாஜக ஆட்சி அமைச்சிருச்சு. இதை மாதிரி கொஞ்சம் ஒரு 50 சீட்டு 60 சீட்டு கிட்டத்தட்ட வந்துட்டாங்கன்னா அவங்களே கனவு கண்டுட்டு இருக்காங்க. அப்படியே போன பிறகு அடுத்து அதை வச்சு யார் யாரை விலைக்கு வாங்கிக்கலாம் கூட அப்படியே நம்ம செஞ்சிடலாம் கூட. அவங்க மனக்கணக்கை இந்தியாவிலேயே அப்படி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கணக்கை தமிழ்நாட்டிலையும் வெல்லுங்கிற மாதிரி அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க.
இப்போ தமிழகத்தில் அதிமுகன்ற ஒரு கட்சி இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இதில் அது வந்து பல தொண்டர்கள் அவங்க உணர்வுகளை மதிக்கணுங்க. நம்ம உணர்வு ஏடிஎம்கே தொண்டர்கள் உணர்வுகள் மதிக்கணும். அது அவங்க இருக்கும்போது தொண்டர்களும் வருத்தப்படுறாங்க, அமைச்சர்களும் முன்னாள் அரசியல்வாதி அவங்க அரசியல் குரு எல்லாமே அது இருந்தாலும் ஒரு நிர்பந்தம். அவர் ஐயா இருக்கார், ஆனால் அது நேரம் வரும்போது அவர் கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறேன்.
பாரதிய ஜனதா கட்சி முன்பு இருந்த வருடங்களை விட இப்பொழுது அதனுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? நிறைய வாக்குகளை வாங்கி நிறைய இடங்களை வெல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ எல்லா இடத்தையும் கிராமம்லாம் எல்லா இடத்தையும் பேசக்கூடிய அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்கு. ஆனால் வளர்ந்துருக்குன்னு சொல்லலாம், நாளைக்கு ஆட்சி அமைக்க போகிறது பாஜகன்னு சொல்ல முடியாது. வளர்ந்துருக்கு. எல்லா மக்கள் செய்திக்கும் வந்து இவர் மோடினா யார், அமித்ஷானா யார், மாநில தலைவர்னா யார் அப்படிங்கிற மாதிரி சில இளைஞர்கள் லைக் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம தவறாக சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட முக்கால்வாசி தொழிலதிபரே இப்போ கிட்டத்தட்ட பாஜகவில் தான் இருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாகவே வலுவான இடத்துல இருக்காங்களா 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற அளவுக்கு?
பாஜக கூட கூட்டணி இல்லைன்னா அது மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு உண்டு. வலுவான கூட்டணி இருந்தால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திட்டு கூட வர வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா பாஜகவோட கூட்டணி இருந்ததுன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்.
இல்லை, என்னுடைய கேள்வி, இப்போ நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதிமுகவுக்கு அது கெடுதல் நினைக்கிறீங்களா?
2 தேர்தலையும் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அப்புறம் நீங்களே எல்லாம் தெரிஞ்சவர், நீனே இப்படி கேட்குறீங்க. 2 தேர்தல்லையும் அவங்க தோல்வி அடைஞ்ச பிறகும் திரும்பியும் அந்த கூட்டணி கூட்டணின்னு வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க கட்சி என்ன ஆகுறது?
இல்லை இல்லை, இப்போ நம்ம சராசரி சாதாரண மனுஷன் எந்த ஒரு முடிவும் நம்ம தெளிவாக எடுக்க முடியாது.
யாரும் அவங்க தனிச்சே இல்லைங்க.
இத்தனை வருட அரசியல் அனுபவம் உள்ளவங்களே இந்த கூட்டணி என்ன சரியாக இருக்குன்னு தானே எல்லாரும் சொல்கிறாங்க. அதை அப்படி எடுத்துக்கலாங்களா?
எம்ஜிஆர் உக்காந்த இடத்த நம்ம அந்த வயசில் பிறந்தோமோ இல்லை பிறந்திருக்குமோ எனக்கு தெரியும். படுத்த இடத்த ஜெயிச்சாருனாரு. அதுக்கு அந்தாண்ட அவருக்கு அடுத்து அம்மையார் வந்து தனிச்சா அவங்க சொன்னதை சாய்ச்ச மாதிரி வெடிச்சாங்க. வெற்றிகரமாக சிறப்பாக நடத்திட்டு இருந்தாங்க. அவருக்கு அடுத்தது இப்போ ஐயாவும் நடத்தினார். அவரும் நம்ம சொல்ல முடியாது. இப்படி புகழ்வாய்ந்த கட்சியை ஒடுங்கிடுன்னு சொல்ல முடியாது. அது காலத்தை வந்து அவங்களா கருதி இந்த கூட்டணியில் யார் என்ன பண்ணாலும் சரி, எதை என்ன நீ தூக்கி எங்கே பற்றிக்கிட்டாலும் சரி, நான் கரெக்டாக நான் கூட்டணி இல்லாமல் நான் ஜெயிக்கணும், நாளைக்கு தமிழ்நாட்டை நான் ஆள போகணும்னு ஐயா நினச்சிட்டாருன்னா ஏடிஎம்கே வந்தே ஆகும்.
மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
தனிப்பு 2016லேயே கூட்டணி இல்லாமல் ஜெயித்தாங்க. ஆமாம், என்னங்க அவர் தொண்டர் இல்லாமையாங்க அப்புறம் அவங்க ஜெயித்தாங்க. 30 39 இப்போ இன்றைக்கி கூட்டணியில் ஜெயிச்சது 40 எம்பி, 39 37 எம்பி ஒரு டிபி ஜெயித்தாங்க. இது வலுவான ஆண்ட கட்சிங்க, ஆண்டுக்கிட்டு இருக்க கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்ட நம்ம ஆண்டு ஆள போகிறதில்ல. இப்போ இன்றைக்கி விஜய் கட்சி தொடங்கிட்டாரு, இன்னும் அவர் இது ஆகலை, அது இதுன்னு சொல்லிகிட்டு இருக்காரு. இன்னும் மூவ்மெண்ட்டே எலெக்ஷன் அது வரலாறே இருக்குது. அந்த கட்சி இருக்கும்போது எப்படிங்க நீங்கள் இப்படி கேட்குறீங்க?
என்னுடைய வேலையை உங்களை கேள்வி, உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர் கேள்வி கேட்கறதா?
வரலாற்று சுவடு படைச்சிருக்கு. எந்தெந்த ஆண்டில் எவ்வளோ ஜெயிச்சிருக்கு, எவ்வளோ போயிருக்கு. இந்தியாவின் இரும்பு மங்கைங்கிற மாதிரி அது இந்திரா காந்திக்கு அடுத்தது ஜெயலலிதா அம்மா வாங்கியிருக்காங்க. மூன்றாவது இது மாயாவதி இருக்காங்க யூபியில். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அந்த கட்சி அப்படி சொல்ல முடியாது?
இல்லை
இன்றைக்கே என்னங்க அந்த நாலும் ஒன்றா சேர்ந்துட்டாலே அடுத்தது ஏடிஎம்கே தாங்க ஆச்சு. அவங்க உள்கட்சி குழப்பம் தேர்ந்துட்டாலே
இல்லை, என்னுடைய பெரிய கேள்வி என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் தமிழகத்தை கைப்பற்றுறதா இருக்குதா, இல்லை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தன் வயப்படுத்தக்கூடிய நோக்கமாக இருக்குதா?
அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்க. அது வந்து எப்படி பயன்படுத்திக்கிறாங்கன்னா, இந்த கூட்டணியில் ஜெயிச்சிட்டாங்கன்னா அங்கே வைக்கிறது அது தமிழ்நாட்டில் என்ன ஆனாலும் அவங்க மூலயமா இப்போ எப்படி கூட்டணியை வச்சு நிறைவேற்றுறாங்களோ அது எடப்பாடி கை வச்சு எல்லாத்தையும் என்ன நிறைவேற்றலாமோ எல்லாம் நிறைவேற்றிக்கிறாங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
புரியல எனக்கு, தெளிவாக சொல்லுங்க. இப்போ எடப்பாடியார் வந்து இப்போ எதற்குமே இப்போ மறுப்பு தெரிவிக்கவே இல்லையா?
அவர் மறுப்பும் தெரிவிக்கலை, எதிர்ப்பும் தெரிவிக்கலை, அமைதியாக இருக்கார். மௌனம் சம்மதத்துக்குன்னு சொல்ல முடியாது, சரியில்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த மௌனம் வந்து வெற்றிக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்களா?
நம்ம சாதாரண மனுஷனே இப்படி விவாதம் பண்ணுறோம். அவர் அந்த கிட்டத்தட்ட ஒரு மாவட்ட செயலாளர் இருந்து அது முதலமைச்சராக இருக்கார், அமைச்சராக வேறு இருந்திருக்காரு. அவருக்கு தெரியாத இது நம்ம சொல்ல முடியாது. அது அரசியல் உத்தி எந்த டைமில் எப்படி மாறுன்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை சொன்னார், நான் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி இல்லை அப்படின்னாரு. இப்போ அப்புறம் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஒன்றா சேர்ந்தா செயல்பட போகிறோங்கிறாரு. அதே மாதிரி அரசியல் மாற்றம் வந்து ஒரே நிலைமை அமையாதுங்க.
புரியுது எனக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக வந்து இப்போ இது ஸ்டாண்டர்டு ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நம்ம நெருக்கடின்னு சொல்லலாம். இது இதாக மாதிரியே இருக்கிற மாதிரியானா திமுக அசால்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
இல்லைங்களே, இப்போ நிறைய நிறைய அரசு இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திரு சீமான் அவர்களும் சரி, திரு விஜய் அவர்களும் சரி, பாரதிய ஜனதா கட்சியும் சரி, எல்லாருமே திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றின தாக்குதல் முயற்சிகளை எப்பவுமே எடுத்துகிட்டு இருக்காங்க தங்களுடைய வார்த்தைகளின் வாயிலாக. எப்பவுமே அது மீடியாவில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பல இடங்களில் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது அழிச்சே தீர்வோம், ஒழிச்சே தீர்வோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
சரி, இப்போ சொன்னீங்களே, இப்போ ஏற்கனவே வந்து முதலமைச்சர் யா நாடு நான் முதலமைச்சர், நான் தான் தேசிய கொடி ஏற்றணுங்கிற ஒரு திட்டத்தை யார் கொண்டு வந்தார் சொல்லுங்கள்? எப்பவுமே ஒரு திருப்பு முனை உருவாகுதுன்னா இந்தியாவில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாட்டில் தான் உருவாகும். எது யா நாடு யா மக்கள், யா மக்களுக்கு என்ன தேவையோ மத்திய அரசுக்கு தெரியாது. நான் முடிவு பண்ண, நாங்கள் சொல்கிற திட்டத்துக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கிற ஒரு அறிக்கை கொடுத்தவர் அவர்.
இல்லை, அப்போ தமிழ்நாடுன்றது இந்தியாக்குள்ளேயே இல்லைங்களா?
இந்தியாக்குள்ளே இருக்குங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரலங்க. இப்போ
அப்போ நீங்கள் அதை ஒரு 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 மாநிலம் தன்னாட்சியாக செயல்பற்ற முடியுமா?
ஐயோ மானம் இல்லைண்ணா, நீ என்ன பண்ணுற, நீ ஆணையிட்டு நான் செய்கிற மாதிரி கூட என் மக்களுக்கு என்ன தேவையோ நான் செய்கிறேங்கிற மாதிரி எனக்கு சுய சிந்தனை வரணுமல்ல, சுய முடிவு எடுக்கணுங்கிற மாதிரி என் மக்களுக்கு நான் ஏற்ற மாதிரி செய்ய, எதனாலும் ஒன்று கேட்டு கேட்டு செய்கிறதுக்கு நான் எதுக்கு அப்புறம் முதலமைச்சராக இருக்கணும் அப்புறம் என் மக்களுக்கு?
சரி, இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, திரு விஜய் அவர்கள் கட்சியை தொடங்கி 2 வருடங்கள் தான் ஆகுது. திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தியே தீர்வுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு சீமான் அவர்கள் அவரும் ஒரு கொள்கை கோட்பாட்டோட திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை, தமிழக தலைமையில் இருக்கக்கூடியவங்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணுன்ட்டு தங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்தில் நடக்க போகிற போட்டி மும்முனை போட்டியாக இருக்குமா இல்லை நால்முனை போட்டியாக இருக்குமா? 2026 சட்டமன்ற தேர்தல்.
மும்முனை போட்டி அப்படின்னா இது சட்டம் திமுக செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. மகளிருக்கு தேவையான இதில் இந்த மற்ற எல்லா திட்டங்களும் படிப்பு இந்த பட்ஜெட்டு கூட கல்விக்காக மத்திய அரசே பார்க்காம எல்லாம் செஞ்சுருக்காங்க.
அப்போ அதிமுக எதுவும் செய்யவே இல்லைங்களா?
இது அவங்க நான் செய்யலன்னு சொல்ல, அவங்க ஆட்சியில் இருக்கும்போது செய்கிறாங்க, இவங்க ஆட்சியில் இருக்கும்போது செய்கிறாங்க.
அதிமுக எதுவும் செய்வீங்களா?
இப்போ அவங்க எதிர்கட்சி தலைவராக இருக்காங்க. இது எப்படி நீங்கள் திரும்பி அவங்க ஆட்சியில் இருந்துக்கும் போது அவங்க என்ன செஞ்சாங்கன்னு அவங்க சொல்ல முடியும். இப்போ இவங்க செஞ்சுட்டு இருக்கிறத நம்ம சொல்கிறோம். இப்போ அவங்க செய்யவே இல்லை, நான் சொல்லவே இல்லையே. இப்போ இவங்க சொல்கிற, இப்போ விஜய் சொல்கிறார், அப்படியே விஜய் வந்தால் அப்படியே காமராஜர் மாதிரி கக்கன் மாதிரி அப்படியே அமைச்சிருவாரா? இப்போ சீமானே சொல்கிறாரு, அவங்க மாவட்ட செயலாளர் ஏன் விலகுறாங்க?
சரி, இப்போ விஜய் அப்படியே ஊழல் ஊழலுங்கிறாரு. இப்போ ஊழல் கட்சிங்கிற திமுக வச்சுக்க. இப்போ கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கணேசன் அறிவிச்சிருக்காங்க, ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்க. இவர் ஒரு தலித்து சமுதாயத்துக்கு இந்த தமிழ் ஏன் அப்புறம் அவங்க அங்கிறாரு, ஏன் இவர் ஒரு மாவட்ட செயலாளர் கொடுக்கல? இப்போ இதையே அந்த அரசியல் இப்போயே விஜயை குற்றச்சாட்டு வைக்கலாமா? எல்லாம் ஒரு அரசியல் நடத்துறதுக்காக இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சி தான் குறை சொல்ல முடியும். ஏன் இப்போ ஏடிஎம்காவில் குறைய நடக்கலையா? இந்த விஜயும் வச்சுக்க சீமானையும் வச்சுக்க, நான் அவர் ரெண்டு பேர்த்தையும் நான் தவறாக சொல்ல வரல. இவங்க திமுக குறை சொன்னப்போ ஏடிஎம்கா கார சொன்னாங்கன்னா அது விமர்சனம் வைங்க. அது இதை மட்டும் நீங்கள் ரிப்போர்ட்டர் இந்த ஆட்சி தான் தாக்கல் பண்ணுறாங்க, இந்த ஆட்சி தான் தாக்கல் பண்ணுறாங்க, எப்படி நீங்களே ஒரு முடிவுக்கு வரீங்க?
முடிவுக்கு வரதுன்றது இல்லை, எல்லாருமே இப்போ எல்லா கட்சிகளுடைய எதிர்பார்ப்புமே திராவிட முன்னேற்ற கழகத்தை
ஏங்க, காய்ச்ச மரம் தாங்க கல்லடி வாங்க, காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்க. இன்றைக்கி ஆட்சியில் அதான் இருக்குது. அது நல்லதே செஞ்சாலும் நீ ஆவாதம் அப்படி தான் சொல்லுவா, புரியுதா? அதுக்காக என்ன பண்ண முடியாது? மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
இல்லை, நிறைய கட்சி தலைவர்கள் சொல்கிறாங்க, எப்படியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து தமிழகத்திலிருந்து ஒழிச்சாதான் தமிழகமே சரியான முறையில் இருக்கும் அப்படின்றாங்க.
ஏங்க, காமராஜரும் இது அண்ணா இருக்கக்குள்ள கூட சொன்னாங்க, புரியுதா?
இது எப்படி ஏற்றுக்கிறது?
நாங்கள் பாறை எங்களை அசைக்கவே முடியாது நாங்கள் காங்கிரஸ். அந்த பாறை இன்றைக்கி எங்கே போச்சு? எல்லாம் வரமிக்கும் கூட வர களத்தில் இறங்குனாதாங்க தெரியும் அன்னாடம் பிரச்சனை என்ன போகுதுன்னு. அன்னாடம் பிரச்சனை என்னன்னா, அன்னாடம் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, இப்போ என்ன பிரச்சனை என்னென்ன எல்லாம் செய்தி இவங்க உக்காந்த இடத்த பேட்டி கொடுக்குறாங்க. களத்தில் யார் என்ன வேலை பண்ணிருக்காங்க சொல்லுங்கள். ஆ சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஃபீல்டு ஒர்க்கு இப்போ விஜய் மாவட்ட செயலாளர் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ மக்கள் அன்றாடம் பிரச்சனை என்ன தீர்த்துருக்காங்க, என்ன போகிறோம் எனக்கே தெரியல. அந்த நியூஸை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஐயா, நம்ம எடுத்த உடனே ஒரு கட்சி தலைவரை நம்ம குற்றம் சாடிட முடியாது.
அப்போ ஆண்டுக்கிட்டு இருக்கிறத நான் என்ன சொல்ல வரேன்னா, ஊழல் ஊழலுங்கிறத இப்போ ஊழல் நாளைக்கு நீங்கள் ஊழல்னு பண்ண நீ வந்துட்டால் நீங்கள் வந்துட்டால் மட்டும் அப்படியே ஊழல் இல்லாமல் செஞ்சிருவீங்களா? ஒருத்தவங்களை கூட்டம் அந்த இடத்த நின்று பார்த்தா தாங்க யாருக்கும் தெரியும். அந்த இடத்த போயிட்டு இப்போ நீங்கள் சொல்கிற நாளைக்கு ஒரு விஜய இப்போ மும்முணு கூட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து ஏடிஎம்கே திமுக இது 2 ஆண்டு தான். இப்போ மூணாவதாக இவர் ஒரு அணி அமைக்க பார்க்குறாரு. ஆனால் அது வாய்ப்பு எப்படி ஆகணும் காலம் தான் பதில் சொல்லணும் அவர். ஆனால் இன்றைக்கி 2 ஆட்சி தான், ஒன்று ஏடிஎம்கே ஒன்று திமுக. என்ன இதில் தலைமை இல்லை, இதில் தலைமை இருக்குது, அவ்வளோதான் ஒரு பிரச்சனை. இதில் தலைமை இருந்து ஸ்டாண்டர்டாக இருக்கிற மாதிரியானா விஜய்லாம் எந்த கூட்டணி கூட சொல்கிறத சீட்டு தான் வாங்கிட்டு போகணும்.
திரு விஜய் அவர்களுடைய
இன்றைக்கி இந்த பாஜக பண்ணுற வேலை தான் விஜய் இன்றைக்கி பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாஜக ஓப்பனாக சொல்லுது, விஜய் சொல்லாமல எல்லாம் என் பக்கம் இருக்காங்க, நான் மாற்றி அமைக்க போகிறேன் அப்படிங்கிறாரு.